கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதன் ஆண்டவருடைய மிகப்பெரிய கிருபையினால் சுகமடைந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு சுகமடைந்த ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற ஒரு கட்டளை என்ன? வசனம் சொல்லுகிறது பாருங்கள், 19 ஆரம்பத்தில், இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், அவன் சொல்றான், அந்த பிசாசு பிடித்திருந்தவன் அவரோடு கூட இருக்கணும், நான் உம்ம கூடவே இருக்கணும், எனக்கு விடுதலை கொடுத்தவர் நீர் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, உனக்கு தந்திருக்கிற விடுதலையை, சுகத்தை முதல்ல நீ உன் இனத்தார்ட்ட போய் சொல்லு. ஏன்னா இதுக்கு முன்னால கிறுக்க மாதிரி அலைஞ்சதெல்லாம் அந்த இனத்தாருக்கு தெரியும், சொந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியும், உறவுக்காரங்களுக்கு தெரியும், உடன்பிறப்புகளுக்கு தெரியும். நீ இப்படி கண்ணெதிரே நீ வந்து உன்னுடைய பழைய வாழ்க்கை, உன்னை நீயே கெடுத்து கொண்ட காரியங்கள், உன்னை நீயே குத்தி கொண்ட காரியங்கள், இதெல்லாம் தெரிஞ்ச மக்கள்கிட்ட போய் இப்படி இருந்த என்னை இயேசு என்னை விடுவித்தார், இயேசு கிறிஸ்துவால் நான் விடுதலை பெற்றேன் என்று உன்னுடைய இனத்தார்கிட்ட போய் சொல்லு. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல, நிறைய ஆலயங்கள்ல, நிறைய கூட்டங்கள்ல நிறைய பேர் சாட்சி சொல்வார்கள். இப்படி சாட்சி சொல்லுகிற மக்கள் எல்லாம் தங்களை நன்கு அறிந்த மக்களிடத்திலே இந்த சாட்சியை சொல்ல முடியுமா என்றால் இல்லை. ஏன்னா அவங்க வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சு, இவ லட்சணம் நமக்கு தெரியாதா, சும்மா கதை விட்டுட்டு கிடக்கா. இன்னைக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊழிய இடங்களிலே போய் சாட்சி சொல்லும் பொழுது அவர்களும் தங்களுக்கு விளம்பரங்கள் கிடைத்து விட்டதே என்று சொல்லி அழகாக சொல்ல வைத்து விடுகிறார்கள். உங்க கூட்டத்தின் மூலமாகத்தான், உங்க செய்தியின் மூலமாகத்தான் நாங்கள் மாற்றப்பட்டோம்னு அவங்களுக்கு உச்சில அப்படியே குளிந்துருது. முதல்ல விடுதலை பெற்றவர்கள் உங்கள் இனத்தாரிடத்திலே போய் உங்களுக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவரை குறித்து நீங்கள் பேசுங்கள். இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற மிக அருமையான ஆலோசனையாக இருக்கிறது. கவனத்தோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் கொடுக்கிற ஆலோசனையை கேட்டு அதன்படி செயல்பட நீர் எங்களுக்கு ஞானம் தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.